ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பார்த்திங்க அப்படின்னா செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளில் இதுவும் ஒன்று. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டிஆர்பி வந்து எழுதியிருப்பாங்க. அதாவது ப்ரிப்பரேஷன் இல்லாமல், சரிங்களா, ப்ரிப்பரேஷன் இல்லாமல் எக்ஸாம்ஸ் வந்து எழுதியிருப்பாங்க. அவங்க எழுதும் போதும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மினிமம் ஒரு ஐம்பது டு அறுபது அல்லது அறுபது டு எழுபது மார்க்ஸ் வந்து அவங்க ஸ்கோர் பண்ணிவிடுவாங்க. நூற்றம்பதுக்கு ஒரு அறுபது மார்க்ஸு, அப்படி இல்லை அப்படின்னா எழுபது மார்க்ஸ், அறுபத்தஞ்சி இந்த பிட்வீனில் அறுபத்தி ஏழு, அறுபத்தெட்டு, எழுபது இந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. நம்ம கட் ஆஃப் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எண்பதில் முடியும், இல்லை எழுபத்தெட்டு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, எழுபத்தஞ்சு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, இந்த மாதிரி கூட வந்து என்ன பண்ணும் முடியும். அவங்க உடனே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து நமக்கு வந்து பதினஞ்சு பத்து மார்க்ஸ் இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டைமு பார்த்திங்க அப்படின்னா சின்சியராக, அதாவது ஃபுல்லாக படிக்காமல் மறுபடியும் வந்து என்னது கொஞ்சம் மட்டும் படிச்சுட்டு போவாங்க. என்ன ரீசன்னா அவங்களுடைய மைண்டில் என்ன ஃபிட் செட் ஆகிருக்குன்னா, நான் ஃபஸ்ட் டைம் எழுதும்போதே படிக்கவே இல்லை, சும்மா போயிட்டு எழுதுனேன், நான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது மார்க்ஸ் வந்து வந்துருச்சு, இப்போ வந்து ஓரளவுக்கு படிச்சிருக்கேன், நான் வந்து ஸ்கோர் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் மைண்டில் அது வந்து படிக்காமல் இருப்பாங்க. நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு வந்து கட் ஆஃபில் வந்து அங்கே மிஸ் ஆகிறதே அந்த பத்து மார்க்ஸ் தான். அந்த பத்து மார்க்ஸில் தான் நமக்கு காம்படிஷனே அங்கே வந்து என்ன இருக்குது அப்படின்னா அதிகமாக இருக்குது. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து அந்த எழுபது மார்க் இப்போ வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து அடுத்து எடுக்கக்கூடிய மார்க்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கட் ஆஃபில் கொண்டு போகிற மார்க்ஸ். நீங்கள் பத்து மார்க் எடுத்திங்கன்னா எண்பது வரும், பதினஞ்சு எடுத்திங்கன்னா எண்பத்தஞ்சு வரும், இருபது எடுத்திங்கன்னா தொண்ணூறு வரும். ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஸ்டார்டிங் மார்க்ஸே ஃபஸ்ட்டு மார்க்கே ஒரு சில எக்ஸாம்ஸ்க்கு வந்து தொண்ணூறு இருக்கும், ஒரு சில எக்ஸாமில் வந்து நூற்றி இருபது இருக்கும், நூற்றி முப்பது இருக்கும். நூற்றி இருபதில் ஆரம்பித்து தொண்ணூறில் வந்து என்ன பண்ணிவிடும், முடிஞ்சிடும். சரிங்களா? இல்லைனா தொண்ணூத்தஞ்சில் முடிஞ்சிடும். ஏன்னா நம்பர் ஆஃப் காம்படிட்டர்ஸ் வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த இருபது மார்க்கை தான் நம்மளுடைய ஜாப்பை வந்து என்ன பண்ணக்கூடியது, நிர்ணயிக்கக்கூடியது. சரிங்களா? அந்த அறுபதுலேருந்து எண்பது மார்க்ஸ் எப்போ நம்ம எண்பத்தஞ்சு தொண்ணூறு இந்த மாதிரி போகிறோமோ நம்ம அப்போ வந்து கொஞ்சம் சேஃப் ஜோன், அதாவது கட் ஆஃப் பொறுத்து அது மாறும். சரிங்களா? தொண்ணூறில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா எண்பதே சேஃப் ஜோன் தான். சரிங்களா? அதே வந்து நூற்றி பத்தில் கட் ஆஃப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஜென்ரல் கேட்டகரிக்கு அப்படின்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வந்து சேஃப் ஜோன் சொல்லலாம். ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பதில் வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு நூறு வந்து கொஞ்சம் சேஃப் ஜோன். சரிங்களா? ஏன்னா ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து எவ்வளோ க க கஷ்டமாக எடுத்தாலும் ஆன்சர்ஸ் பண்ணுறதுக்கு ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கெலாம் கேண்டிடேட் வந்து இருக்காங்க. எப்படி தான் படிப்பாங்கன்னே தெரியல. ஸோ அதனால் அவங்க கூட இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணணும், காம்படிஷன் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் எழுதி மினிமம் மார்க்ஸ் ஒரு அறுபது மார்க்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன்னா நம்ம வந்து படித்ததான் நம்மளுடைய சப்ஜெக்ட்டு தான் எழுத போகிறோம். ஏன்னா நம்ம வந்து அஞ்சு வருஷம் படிச்சிருக்கோம் நம்மளுடைய மேஜரை, ஒன் இயர் ஃபுல்லாக படிச்சிருக்கோம் எஜுகேஷன் சைக்காலஜி. ஸோ அதை வந்து நம்ம எப்படியும் பாஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா படிக்காமல் யாரும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டோம், பாஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸ்டாஃபில் சொன்னது ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வந்து காதில் வந்து அப்சர்வ் பண்ணியிருப்போம், அதை வச்சு நம்ம ஆன்சர்ஸ் வந்து செஞ்சுருப்போம். ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், பாஸ் பண்ணலாம். அதுக்கு சிலபஸை கரெக்டாக வந்து கரெக்டான வேயில் கரெக்டான மெத்தடில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், படிக்கணும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் படிக்காமல் எழுதிட்டேன் அல்லது வந்து எனக்கு வந்து இவ்வளோ மார்க்ஸ் வந்துருந்துச்சி அப்படின்னா அடுத்த டைம் வந்து நீங்கள் அதை விட மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து என்ன பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள், ஃபுல்லாக படிங்க. சரிங்களா? படிக்காமலே நம்மளால் அறுபது மார்க்ஸு அறுபத்தஞ்சி மார்க்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தோம் அப்படின்னா அந்த மீதி பாஸ் மார்க் எக்ஸாம் ஜாப் போகிறதுக்கான அந்த இருபதோ அல்லது பத்தோ அல்லது பதினஞ்சோ நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நமக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்துருச்சு போதும், நான் வந்து அடுத்த வாட்டி நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு மட்டும் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கொஷின் மார்க் தான். ஏன்னா நம்மளுடைய கட் ஆஃபை நம்ம வந்து பா பாஸாக செலெக்ஷன் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் நம்ம வந்து வரணுமா வர வேணாமான்னு தீர்மானிக்கிறது அந்த பதினஞ்சுலேருந்து இருபது மார்க்ஸு தான். சரிங்களா? அதுக்கு அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்ஸும் நம்மளுடைய கட் ஆஃப் மார்க்ஸ்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா அதை மாற்றிங்க. நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் படிக்காமல் எழுதுனவங்களுக்கு இது வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், ஃபீல் பண்ணியிருக்கலாம். இந்த எக்ஸாமில் எந்த எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியுமே ஒரு சில பேர் சொல்லுவாங்க டூ ஹண்ட்ரடுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எனது வந்து நூறு கொஷின். சரிங்களா? நான் சொல்கிறது கொஷினு எனக்கு வந்து நூறு ரைட்டாக வந்துருச்சு, தொண்ணூறு ரைட்டாக வந்துருச்சு, நூற்றி பத்து வந்துருச்சு, நூற்றி அஞ்சு வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நூறு அதாவது இன்பிட்வீன் அந்த எயிட்டி டு ஹண்ட்ரட் இதுக்குள்ளே சொல்லுவாங்க. கொஞ்சம் படிச்சிருந்தாங்கன்னா அவங்க ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லுவாங்க, இல்லைன்னா நைன்ட்டி டுவெண்ட்டி. கட் ஆஃப் பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபது கொஷினு, நூற்றி முப்பது கொஷினு, நூற்றி நாற்பது கொஷினு, நூற்றம்பது கொஷின் இந்த மாதிரி போகும். அப்போ அங்கேயுமே அந்த பத்துலேருந்து இருபது கொஷின் தான் நமக்கு வந்து என்னது அந்த கட் ஆஃபில் இருக்கக்கூடியது. ஏன்னா அந்த பத்து இருபது தான் டீட்டெயிலாக படிக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும். சரிங்களா? எல்லாமே நம்ம வந்து ஒரே ஆன்சராக போட்டு வந்தால் கூட நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கொஷின் ஐம்பது கொஷின் என்ன வந்துடும், ஆன்சர்ஸ் வந்துடும். சரிங்களா? ஏன்னா எல்லா ஆப்ஷனுக்கும் மிங்கிள் பண்ணி தான் நமக்கு வந்து ஆன்சர்ஸ் வர மாதிரி செட் பண்ணுவாங்க. அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து ஒரு அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் நம்மளே எடுத்தனாலும் ஒரு பத்து கொஷின் எடுக்கிறோம் அப்படின்னா நாலு ஆப்ஷன் வர மாதிரி மூணு மூணு கொஷின் வந்து என்ன பண்ணியிருப்போம், எடுத்திருப்போம். அப்போ வந்து பத்தில் மூணு கொஷின் வந்து ஈஸியாக வந்துடும் நீங்கள் ஒரே ஆப்ஷனே போட்டாலும். ஸோ வந்து உங்களோட ப்ரிப்ரேஷனை ஃபுல்லாக படிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். இந்த அறுபது மார்க்ஸ் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதிங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா நம்மளால என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.